உலகம் எத்தனையோ விதத்தில் எத்தனையோ துறையில் மாற்றங்களை கண்டு வருகிறது. அறிவியல் ரீதியாகவும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ரீதியாகவும் பல உச்சத்தை அடைகிறது. அதற்கேற்ற வகையில் மக்களும் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் அந்த புதிய கண்டுபிடிப்புகளையும் அறிவியல் ரீதியான மாற்றங்களையும் பயன்படுத்தி அதையும் தன் அன்றாட வாழ்வில் செயல்படுத்தி வருகின்றனர். இதற்கு ஒரு சரியான நல்ல எடுத்துக்காட்டு என்னவென்றால் மொபைல் போன் தான். கடிதங்கள் மூலம் பேசிக் கொண்டிருந்த காலம் மாறி எஸ்டிடி பூத் என்று ஒன்று அறிமுகமானது. அதற்கு பிறகு கைக்கு அடக்கமான ஒரு கைபேசி என்ற இடத்திற்கு மாறியது. ஒரு வீட்டிற்கு ஒரு கைபேசியில் தொலைபேசியும் இருந்து வந்தது. ஆனால் தற்பொழுது பார்த்தால் தன் கையை விட பெரிதாக இருக்கக்கூடிய மொபைல் போனை பயன்படுத்துகின்றனர். அந்த மொபைல் போனில் பேசுவதை மட்டுமா நாம் செய்கிறோம்? புதிதாக ஏதேனும் ஒன்றை தெரிந்து கொள்ள, அன்றாட செய்திகளை பார்க்க, சினிமா காட்சிகளை பார்க்க, பாடல் கேட்க, பிடித்த ஆடைகள், வீட்டு பாத்திரங்கள், மின்னணு இயந்திரங்கள், ஏன் தற்பொழுதெல்லாம் வீடு வாங்குவதற்கு கூட அதற்கான விளம்பரத்தை சமூக வலைதளங்களில் கொடுக்கின்றனர். அது மட்டுமின்றி பண பரிமாற்றமும் இந்த ஒரே மொபைல் போன் மூலம் நடக்கிறது. இப்படி பயன்படுத்தி வரும் நாம் இன்னும் சில நேரங்களில் சில பழைய விஷயங்களை கடைபிடித்து வருகிறோம். அவை நம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்தாலும் மாறாத ஒன்றாக இருக்கிறது. பழையவற்றை மறக்க கூடாது என்று நினைத்து சிலர் கடைபிடிக்கும் சில செயல்களும் நடவடிக்கைகளும் முறைகளும் தற்போதுதான் அது மிகவும் தவறு, ஏமாற்று வேலை என்பது தெரிய வருகிறது. அதாவது வயிற்று வலி என்றால் அதை தொக்கு விழுந்துவிட்டது என்பார்கள். மேலும் வயிற்று செரிமானம் நடக்கவில்லை, மந்தமாக உணர்வாக இருக்கிறது என்றால் மருந்து வைத்து விட்டார்கள் என்று கூறுவார்கள். இந்த வரிசையில் குழந்தைகள் நன்றாக உண்ணும், உடல் பருமன் ஏறவில்லை என்றால் நாய் போல் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இவை அனைத்துமே நாம் அன்றாட வாழ்க்கையில் கேள்விப்பட்ட ஒன்றுதான். ஆனால் இவற்றில் எது நூறு சதவிகிதம் உண்மை என்பது யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் ஒரு பரபரப்பான வீடியோ ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. அதில் சிறுவர்கள் சிறுமிகள் நன்றாக உண்டும் வலுவடையாமல் இருக்கிறார்கள் என்பதற்காக நாய்முள் எடுக்கச் சொல்வதை பற்றி ஒரு நபர் பேசி வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் நாய்முள் எடுப்பது உண்மையா பொய்யா என்பது குறித்து தெரிந்து கொள்ள இதனை செய்பவர்களிடமே கேட்ட பொழுது முதுகில் தடவ பயன்படுத்தப்படும் சாணம் போன்ற ஒன்று எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதை கேட்டதற்கு அவர் கூறாமல் இருந்திருக்கிறார். அதனால் இதனை உண்மையை தேடிச் சென்ற அந்த இணையவாசி இதற்கு தும்பச் செடி மற்றும் சிறிதளவு மஞ்சள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இரண்டையும் நன்கு அரைத்து அதனுடன் ஐம்பது கிராம் ஓமத்தையும் சேர்த்து சாணம் போன்ற உருவத்தில் பிடித்து வைத்துக் கொள்கின்றனர். பிறகு நாய்முள் எடுக்க வேண்டும் என்று வருபவர்களின் முதுகில் இதனை பரப்பி தேய்த்து பிறகு தண்ணீரால் அதனை கழுவும் பொழுது அந்த ஓமம் அவர்களின் முதுகில் ஒட்டி கொள்கிறது. அந்த ஓமத்தை எடுத்து நாய்முள் எடுக்கப்பட்டு விட்டது என்று அவர்கள் கூறுவதாக இணையவாசி ஒருவர் இதன் பின்னணியில் இருக்கும் ஏமாற்று வேலையை கண்டறிந்து கூறியிருக்கிறார்.
இதனால் இது போன்ற பல ஏமாற்று வேலைகள் இன்னும் பல இடங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனால் மக்கள் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இதற்கு பின்னால் இருப்பது என்ன என்பதையும் உணர்ந்து அதனை செயல்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தரப்பில் கூறப்படுகிறது.